உங்க வாழ்க்கையிலேயே மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி எப்பயுமே வராது. அது மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்கிற எத்தனையோ நோய்களை சரி பண்ற சக்தி இந்த ரெமடிக்கு இருக்குது. முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணிய எடுத்துக்கோங்க. அதுல 2ல இருந்து 3 பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு சின்னதா கட் பண்ணி இதுல சேர்த்துருங்க. இப்போ இந்த இலைய நைட்டு முழுவதுமா தண்ணியில ஊற வைக்கணும். இரவு முழுவதுமா ஊறி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்க்கணும். பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கூல் பண்ண விட்டுறலாம். இது வெது வெதுப்பா வந்ததுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ்ல வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கு அப்புறமா மெது மெதுவா நம்ம டீ குடிக்கிற மாதிரி சிப் பண்ணி குடிக்கணும். நீங்க 2 வாரத்துக்கு இந்த ட்ரிங்க கிழமை தவறாம குடிச்சீங்கன்னா உங்களோட அதிக உடல் எடை பிரச்சனை வேகமா குறையும். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல அதிகமான சுகர் லெவல் இருந்தாலும் இந்த ட்ரிங்க் கண்ட்ரோல்ல வச்சிருக்கும். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் பிரச்சனை அதிகமா இருக்கிறவங்களுக்கும் இந்த ட்ரிங்க் ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஞாபக மறதி பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த டீயை தவறாம எடுத்துக்கோங்க. கிட்னில ஸ்டோன் பிரச்சனை, அதாவது கிட்னில கல் ஏற்பட்டா அதை சரி பண்றதுக்கும் இந்த ட்ரிங்கை பயன்படுத்தலாம். அதனால கிட்னில இருக்கிற கல் சின்ன சின்னதா மாறி மூத்திரம் வழியா வெளியில வந்துரும்.